அஸ்ஸலாமு அலைக்கும் my friends, day in my லைஃபாக வந்து பிளாக் எடுத்திருக்கேன். காலைல வந்து டிஃபன் வேலை முடிஞ்சிச்சு. மதியானத்துக்கு லஞ்சுக்கு தான் வந்து என்ன செய்யறதுனே தெரியல, ஒரே குழப்பமாக இருந்துச்சா. அதான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். ஆனால் துவரம்பருப்பு மட்டும் ஊற வச்சுட்டேன். தொட்டுக்கைக்கு தான் எதுவுமே இல்லை, உருளைக்கிழங்கு மட்டும் இருக்குது. இதை வச்சு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி செஞ்சிடலாம். அதுவும் உருளைக்கிழங்கு ஒரு ஒன்று தான் என்னமோ இருக்குது. சரி அதை வச்சு செ செஞ்சிடலாம் சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எதனா தொட்டுக்க பார்த்தோன்னா முட்டை எதனா பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடும் அரிசி வந்து ஊற போடலைனோ, துவரம்பருப்பு மட்டும் ஊற போட்டிருக்கேன். வெத்து சாம்பார் வைக்கலாம், இல்லை காய் போட்ட சாம்பார் எதனா ஒன்று பண்ணிடலாம்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு மட்டும் காலையிலே ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது வேக போட்டுடலாம். நான் எப்படி தோர நான் எப்படி வெத்து சாம்பார் வைப்பேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து காய் போட்ட சாம்பார் வேறு மாதிரி வைப்பேன். காய் போட்டது காயெல்லாம் இருக்குது. காய்னா கேரட்டு பீன்ஸு அதுவும் ஒன்று ஒன்று இருக்குது. காய் போட்ட சாம்பார் மாதிரி பண்ணலாம். இருந்தாலும் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். எனக்கு வந்து கே புளி ஆயிர வேலை இருக்கிறதுனால வந்து சீக்கிரமாக வந்து சமையல் வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து சமைக்க போகிறேன். இப்போ வந்து துவரம்பருப்பு மட்டும் வேக போட போகிறேன். நான் எப்பயுமே மோட்ரு தண்ணியை வந்து கழுவிட்டு தண்ணி வந்து பிடிச்சி வச்சுப்பேன். அந்த தண்ணியில் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நான் மோட்ரு தண்ணியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் வந்து குடிக்கிற தண்ணியை வந்து எப்பயுமே பிடிச்சி வச்சுப்பேன். தவளைலாம் வீட்டில் இருக்குது, தவளையில் பிடிச்சி வைக்க மாட்டேன். ஒரு டைம் அப்படி தான் பிடிச்சி வச்சேன்னா அந்த தவளை ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி வர்றதுனால தவளையில் பிடிச்சி வைக்கல. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சிங்கன்னா அதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. இது துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டு இப்போ இது வேக போட்டுடலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அன்றைக்கி தெரியாமல் புளி வந்து நிறைய ஊற போட்டுட்டேன் போல். அன்றைக்கி ஏதோ செஞ்சு அந்த புளி கரைசல் செஞ்சுட்டு வச்ச மாதிரி இருக்கும். அப்படியே புளி இருந்துச்சு, இதில் நிறைய சாரெல்லாம் இருந்துச்சு. சரி எதுக்கு தூக்கி போடணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ அதிலே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் நிறைய புளி வந்துச்சு. ஒரே ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் இப்போ வெங்காயம் தக்காளி கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு பூண்டு வந்து இதில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துனா நல்லாயிருக்கும். வெஜ் சாம்பாருக்கு இப்படி தான் வந்து வைப்பேன். எல்லோரும் இப்படி தான் வைப்பாங்க தெரியல, நான் வந்து இப்படி தான் வைப்பேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பூண்டெல்லாம் உரிச்சு அதை சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு தாளிக்கணும். இதில் இதில் வடகம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். வடகம் வந்து இன்னொரு நாள் நான் ரெடி பண்ணுறது விளாகாக வந்து போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீட்லேயே வந்து வடகம் ரெடி பண்ணலாம். நான் ஒரு டைம் வந்து பெங்களூரில் பார்த்து பெரு பெருசாக வந்து செஞ்சு கடையில் வச்சுருப்பாங்க, விலை அதிகமாக இருக்கும். ஒன்று என்னமோ முப்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ தான் நினச்சேன் எதுக்கு இதை நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பார்த்தெல்லாம் அடிக்கடி செஞ்சுட்டே இருப்பேன். இங்கே டைமே கரெக்டாக இருக்கா, செய்ய முடியல. அதான் ஒரு நாள் வந்து செய்யலாம். வீட்டில் எல்லாமே இருக்கும், அதுக்கு தேவையான பொருள் வந்து எல்லாமே இருக்கும். சமையல் சமைக்கிற பொருள் தான் வந்து தேவைப்படும். ஜீரகம், சோம்பு, வெந்தயம், அப்புறம் கடலப்பருப்பு இதெல்லாம் வந்து தேவைப்படும். பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் தேவை. பூண்டெல்லாம் தட்டி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக செய்யலாம். செஞ்சு விளாகாக போடுறேன். கொஞ்சமாக உப்பு, ஜீரகம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வேக போட்டுருவோம். வீடு குப்பையாக தான் இருக்கும். ஏன்னா நான் சமையல் வேலையை முடிச்சுட்டு தான் வந்து வீடை வந்து பெருக்குவேன். எப்பயுமே வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு விளாக் எடுக்க மாட்டேன். நான் சிம்பிளாக வந்து என்னோடய விளாகில் வந்து என்ன இருக்குன்னா, நான் நார்மலாக என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து விளாகில் காட்டியிருப்பேன். நான் பண்ணலாம், நான் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் கரெக்டாக வந்து பண்ணிவிட்டு ஒரு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு விளாகாக எடுத்தேன்னா அது விளாக் மாதிரி இருக்காது. நான் வீட்டில் என்ன பண்ணுறேனோ அதுதான் வந்து விளாகாக வந்து நான் எடுத்திருப்பேன். இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மா மாடியில் வந்து நான் புளி காய வைக்க வந்தேன்னா இது காஞ்சிருக்கான்னு பார்த்தேன். ஓரளவுக்கு லேசாக சூடாக இருக்குது, நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ கொஞ்சம் ஆஞ்சிட்டுனா அப்புறம் ஆயலாம் சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு உக்காந்துட்டேன். எனக்கு வந்து அந்த கத்தியில் எடுக்கவே வரல. அருவாமனை பக்கத்தில் போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் அருவாமனை ஷார்ப்பாக இருக்கணும் போல். கத்தியில் கட் பண்ணிட்டு ஒரு கையை வேறு கிழிச்சிட்டு இருப்பேன் நான். எடுத்து பார்த்தா அவ்வளோ எடுக்க வரல. ஒரு ரெண்டு மூணு தான் வந்து அழுத்தி எடுத்தால் தான் எடுக்க வருதா. சரி என்ன பண்ணேன், மாடியில் போய் மறுபடியும் காய வச்சுட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புளி ஆய உட்காந்துடலாம் சொல்லிட்டு சாம்பார் மட்டும் தாளிச்சிடணும் இல்லையா, பருப்பு வேக போட்டேன். ஜாமாவெல்லாம் கழுவிடலாம். தண்ணி வந்துச்சு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு தண்ணி வரும். ஜாமாவை கழுவிடலாம் ஃபுல்லாக.
எங்கள் அம்மா வீட்டில் நான் இருந்தேன்னா எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. ஏன்னா எங்கள் அம்மா காலையிலே வந்து சமையல் வேலை முடிச்சிருவாங்க. எல்லா வேலையும் பாப்பா துணியை துவைச்சிருவாங்க, என்னோடய துணியை துவைச்சிருவாங்க. வீட்டில் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குற வேலை மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வீடியோ எடுத்து போடுவேன், இந்த வேலையை மட்டும்தான் நான் பண்ணுவேன். எங்கள் அம்மா எந்த வேலையுமே வாங்க மாட்டாங்க. சமையல் கூட வந்து பண்ண மாட்டேன், எல்லாமே எங்கள் அம்மா பண்ணிடுவாங்களா. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்ததுனால நம்ம தானே எல்லா வேலையும் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு நேரமும் எங்கள் வீடு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் வந்து இப்போ கூட நினச்சேன் நான், எதனா சமையல் பண்ண பார்த்து எதனா முடியலைன்னா நம்ம படுத்துடலாமா உக்காந்துடலாம்லாம் நினைப்பேன். முடியலைன்னா படுத்துட்டா யார் நம்ம ச நம்ம வேலையை செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன். இதுவே நம்ம அம்மா வீடாக இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக படுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் நம்ம வீட்டில் அப்படி பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம வீடு அது. அம்மா வீடுனா அம்மாவோட வீடு, அம்மா அம்மா வந்து எல்லாமே பண்ணிப்பாங்க. ஏன்னா நம்ம பொண்ணு போயிட போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அம்மா வந்து எல்லா வேலையும் ஹெல்ப் பண்ணி, அதாவது நம்ம அம்மா எல்லா வேலையுமே செஞ்சிடும். சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலை எல்லாமே பண்ணிடுவாங்க. இப்போ பாப்பாவை கூட பார்த்துப்பாங்க விட்டா. எல்லாமே எங்கள் அம்மா எந்த வேலையுமே வாங்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்தால் எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி இருக்குதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டம்ன்ட்டு இல்லை சொல்கிறேன், நமக்கு எப்பயுமே அந்த ஞாபகம் வந்துடும் இல்லைங்களா? அம்மா ஞாபகம், நம்ம வீடு ஞாபகம்லாம் வரும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம எப்படி இருந்துட்டு இப்போ நம்ம இங்கே வேலையெல்லாம் செய்ய பார்த்து அதை நினைப்போம் இல்லையா? அதை ஒவ்வொரு நேரமும் நான் நினச்சி பார்ப்பேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்து தாளிச்சிட்டேன் நான். உருளைக்கிழங்கு எப்படி செய்வேன்னா, கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துப்பேன். கொஞ்சமாக வந்து அந்த நம்ம கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து மிளகாய் தூள் சேர்த்துட்டு தண்ணி மட்டும் தயவு செஞ்சு ஊற்றிடவே ஊற்றிடாதீங்க. உருளைக்கிழங்குல நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தண்ணி ஊற்றாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு தீர மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டியை வச்சு இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து அடி பிடிக்காமல் வரும். இதெல்லாம் டிப்ஸு தான். நம்ம இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாலே சமையல் நல்லா வந்துடும் நமக்கு. நல்லா பாருங்கள், அந்த அடி பிடிக்காமல் வந்துடும். நான் அப்படியே மூடி போட்டு வச்சேன்னா அந்த ஆவிலே வந்து உருளைக்கிழங்கு வெந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா வாய்வு தானே பூண்டு, சி வாய்வு தானே உருளைக்கிழங்கு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பூண்டும் சேர்த்தா நல்லாயிருக்கும். சாப்பாடை வந்து ஒரு பக்கம் வடிச்சிட்டேன் நான். சாப்பாடு வடித்து தான் சாப்பிடுவோம். ரைஸ் குக்கரில் ஒரு டைம் இந்த பிரியாணிலாம் வந்து ரைஸ் குக்கரில் பண்ணிவிடுவேன். இந்த நெய் சாப்பாடு பிரியாணிலாம் வந்து ரை ரைஸ் குக்கரில் செஞ்சுருவேன். ஆனால் வந்து சாப்பாடு ஒயிட் ரைஸ் வந்து வடித்து தான் சாப்பிடுவோம். நல்லது அப்போ வடித்து சாப்பிட்டா தான். இன்னும் வெறும் அடுப்புலாம் இருந்தால் வெறும் அடுப்புலேயே நான் வடித்து சமைச்சிருவேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சா, பருப்புமே நல்லா கடைஞ்சிட்டு இப்போ தாளிக்க போகிறோம்.
பொட்டேட்டோ மேஷ் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு டைம் என்ன பண்ணேன்னா, நல்லா கழுவிட்டு இருந்தேன். ஒரு டைம் அங்கே பெங்களூரில் தான் கழுவு பார்த்து கை வந்து நம்ம விரல் வந்து அதில் வந்து ஸ்க்ராட்ச் ஆகி கிழிச்சிக்கிச்சு. பார்த்து செய்யுங்க, ஏன்னா அது அந்தளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது போல். பொட்டேட்டோ வந்து பொட்டேட்டோ வந்து மேஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு ந மசியுன்னு சொல்லிட்டு அது ஷார்ப்பாக வச்சுருக்காங்க. நான் உள்ளெல்லாம் அந்த பருப்பு இருந்ததுனால ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி கையை வச்சு அழுத்தம் பாருங்க, கை அப்படி இப்படி ஸ்க்ராட்ச் ஆகி கையில் ரத்தமே வந்துருச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்து பண்ணுங்கள். வந்து தாளிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். புளி தண்ணியை சேர்த்துட்டு புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் தாளித்து ஊற்றிட்டு இதை வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. நல்லா வந்து கொதி வரட்டும். கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம். வெத்து சாம்பார் சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூட வந்து சேர்த்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மாரி ஒரு ஒரு சமையலை பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக சமையல் கற்றுப்பீங்க. கற்றுக்காதவங்களுக்கு எனக்குமே எந்த சமையலுமே பண்ணவே தெரியாது. போக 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 இந்த மூணு வருஷமாக மேரேஜ் ஆனதுலேருந்து சமையல் கற்றுக்கிட்டு அழகாக வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சாப்பாடு கூட வடிக்கவே தெரியாது, ஒரு குழம்பு செய்ய தெரியாது, ஒரு சாப்பாடு வடிக்க தெரியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்படி தான் எங்கள் அம்மா வந்து நான் டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் எனக்கு எந்த வேலையுமே நான் வாங்கினதே கிடையாது. வீட்டில் சாப்பிட்டுட்டு தூங்குவேன், ஸ்கூலுக்கு போவேன், படிப்பேன், இந்த வேலை மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். மேரேஜ்னு ஒன்று ஆகும் பார்த்து நம்ம வீட்டில் இருக்க வேலையெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும், கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். இப்போ சமையல் பர்ஃபெக்டாக எல்லாமே நான் பண்ணுவேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியாதது கூட நான் செய்வேன். ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ் எதனா வந்து கொண்டு வரணுன்னா கூட கண்டிப்பாக நான் கொண்டு வந்துடுவேன். எதனா வீட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக எதனா சமையல் பொருள் எதனா இருந்துச்சுன்னா இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சமைப்பேன். அதேமாதிரி எதனா ஒரு ஸ்வீட்டாக இருக்கட்டும், ஒரு காரமாக சாப்பிட்ணும், இந்த கிரேவிங்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எதனா சாப்பிட்னா டக்குன்னு சமைச்சிருவேன். எல்லாமே வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிடுவேன், கடையில் போய் வாங்காமல். ஃப்ரைட் ரைஸு இந்த நூடுல்ஸ்லாம் வந்து செஞ்சது கிடையாது. ஏன்னா அதுக்கு தேவையான பொருள் நிறைய தேவைப்படும்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லாததுனால நான் செஞ்சதில்லை. மற்றபடி பிரியாணிலாம் சூப்பராக செய்வேன். எங்கள் அக்காக்கெலாம் நான் நான் சமைக்கிற சாப்பாடு ரொம்பவே பிடிக்கும். வீடியோவில் பார்த்துட்டு பார்த்துட்டு எங்கள் அக்கா கேட்குறா, என்ன வீடியோவில் நல்லா சூப்பராக இருக்குது பார்க்க பார்த்து, சாப்பிட பார்த்து நல்லா இருக்குமான்னு எங்கள் அக்கா கேட்பா அடிக்கடி. நான் நல்லா சமைப்பேன். ஒரு டைம் வந்து பாருங்கள், வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். ஒன்றா உட்காந்து ஒரு நாள் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் நான் சமைக்கிற சாப்பாடு. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் வந்து நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க சாப்பிடுவாங்களா, ஒரு வார்த்தை நல்லா இருக்குது, நீங்கள் ச நீ சமைக்கிறது நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, இன்றைக்கி சாப்பாடு நல்லாயிருக்கு, சாம்பார் நல்லாயிருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. யாருன்னா ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களான்னு நினைப்பேன் அடிக்கடி. எங்கள் வீட்டில் யாருக்காச்சும் கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த ரிவ்யூ கொடுக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி யாருனா கொடுக்க மாட்டாங்களான்னு நினைப்பேன் நான்.
ஏன்னா சமையல் வந்து நம்ம பண்ண பார்த்து ஒருத்தவங்க நமக்கு இன்புட் கொடுத்தா தான் வந்து நாளைக்கு நம்ம மறுபடியும் ஒரு நல்ல சமையலை கொண்டு வர முடியும். அந்த மாதிரி வந்து யாருமே நமக்கு சொல்கிறதுக்கு இல்லையா அடிக்கடி நினைப்பேன் நான். சரி விடு, சொல்லலைன்னா பரவாயில்ல, நம்மளே வந்து சொல்லிக்க வேண்டியதுதான், ஏன்னா குறை இருந்தால் நமக்கு தெரிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு நான் டெய்லியுமே எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்பேன், ஆ நல்லா இருக்குன்னுவாங்க, அவ்வளோதான். அவங்களே வாண்டடாக நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. சரி அது பெருசாகவே எடுத்துக்க மாட்டேன். ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கரண்டி ஆம்லேட் போட்டிருப்பேன், அதை வந்து ஒரு ரெண்டு போட்டிருப்பேன், ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். வீடை ஃபுல்லாக வந்து பெருக்கிட்டேன். பாப்பா டெய்லியும் டாய்ஸை கொட்டி கொட்டி வைப்பாளாம், அதை தான் வந்து செய்யவே முடியாது. எடுத்து வைடின்னு சொன்னால் கூட எடுத்து வைக்க மாட்டா. ஏசி ஓடிட்டுருக்கோம், வெளியில் கதவு திறந்து விட்டு உள்ளே கதவு திறந்து விட்டு போயிடுவாள். கதவையாச்சும் மூட்டு போம்மா மூட்டு போம்மா கத்துவேன். நான் போய் மூடிட்டு மூடிட்டு வந்து உட்காருவேன், மூடவே மாட்டா கதவை கூட. அவன் அந்த மாதிரி பண்ணுறா. நான் எதனா செஞ்சுருக்கானான்னு சொல்லிட்டு வந்து இந்த சட்டியை வேற திறந்து பார்க்குறேன். சாப்பாடு தான் இருக்குது, அவங்க இன்னும் சாப்பிடல சாப்பாடு, கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஊட்டி விடுவோம், அப்போ தான் வந்து சாப்பிடுவான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு ஒரு மூணு மணி இல்லை ரெண்டரைக்கா ஊட்டலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து புளி ஆய போகிறேன். புளி ஆஞ்சிட்டு சாப்பாடு ஊட்டிட்டேன் பாப்பாவுக்கு. சாப்பாடு ஊட்டிட்டு தான் வந்து புளி ஆய போகிறேன். அவள் வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவா, சாப்பிட மாட்டா. அந்த டைமில் எதனா வந்து ஃப்ரூட்ஸ் எதனா சாப்பிட்டுட்டு இருப்பா. சாப்பாடு சாப்பிட்றது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது நல்லது இல்லையா? அதனால எப்பயாச்சும் முட்டை வேக வச்சு மீன் பொரிச்சோன்னா அதெல்லாம் வந்து தனி தனி டைமில் வந்து கொடுப்பேன் அவளுக்கு. இப்போ வந்து இது புளி ஆஞ்சிடலாம். நல்லா நல்லா காஞ்சதுனால ஈஸியாக வந்து ஆயறதுக்கு வருது. இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து புளி நான் ஆஞ்சிட்டேன். ஒரு நாள் வந்து காய வைக்கணும். காய வச்சு ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா வேஸ்ட்டே போகாது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். புளி எல்லாத்தையும் ஆஞ்சிட்டு, ஆஞ்ச புளிலாம் இவ்வளோ தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆஞ்சிட்டு காய வச்சிடணும். இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.